அவர் பேசினது என்னது, அது எந்த பாஷைன்னு எனக்கு புரியல. அது என்ன பாரம்பரிய சமஸ்கிருதத்துல வந்துச்சா? திமுகவை ஒருத்தன் கூட தொட்டு பார்க்க முடியாது, தொட்டான் கெட்டான்லாம் என்னோ பேசிக்கிறார். இவராவது ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் தன் தொண்டர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறாரு. உங்களை கல்யாணத்துக்கு எது கூப்பிட்டாங்க? திமுகவை யாரும் தொட்டு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிற பஞ்சு டைலாக்கா, இல்லை அந்த மணமக்களையும் மணமகனையும் வாழ்த்துறதுக்கா? நேற்றுக்கு ஆரம்பித்த கட்சியெலாம் நாளைக்கு வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறான், திமுகவை ஒரு கொம்பனாலையும் தொடக்கூட முடியாது அப்படின்னு சொல்கிறாருன்னா பயம். வேற என்ன சொல்ல முடியும்? எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம். என்னடா வந்து அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுவான் போல இருக்கே. பேசுகிறாங்களா? பேசல. ஆனால் தவெக பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னா அதுதான் இந்த பவர் ஆஃப் விஜய்ன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்போது அவர் இவங்களை எல்லாரையும், அது 75 வருஷ கட்சியாக இருக்கட்டும், 75 மாத கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், எல்லா கட்சிக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக நிற்கிறாருன்றது மட்டும் தெளிவாக தெரியுது. இந்த உயிர்களை வந்து போயிடுச்சு, இது என்னன்னு நான் பார்க்கணுன்ட்டு ஜிஹெச்சுக்கு போயிட்டார். அங்கே ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அசம்பாவிதம், கூட்டம் நெரிசல், என்னமோ தள்ளுமுள் நடந்து ஒரு 410 பேர் இறந்துட்டான் விஷயம் அந்த இடத்துல. அப்போது 41 உயிரை பார்க்க போய் ஒரு 410 பேர் மீண்டும் ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு வச்சுங்க. அப்போது ஒரு டெசிஷன் அவர் எடுக்கிறாரு அப்படின்னா அவர் தான் எடுக்கிறாரு அந்த டெசிஷன். நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரியும். இந்த இடத்துல திமுக அதிமுக மாதிரியோ பாஜக மாதிரியோ இல்லை மற்ற கட்சி மாதிரியோ தீய சக்தி திமுகவை அழிக்க நாம் அனைவரும் ஒன்று சேரணும்னு வரல.
மூவி வேர்ல்டு மீடியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர். நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
ஸோ இப்போ இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஸ்டேஜில் எல்லாரும் பேசுனதுக்கு அப்புறம் ஏன் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு தவெகவுக்கு டிஎம்கே பேசுறது தான் வேலை, வேற வேலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து எல்லாருமே வச்சு செட் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து நின்று என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அதை பேச மாட்டாங்க, ஸ்ட்ரெயிட்டா திமுகவுக்கு தான் வராங்க அப்படிங்கிற ஒரு கருத்து. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அது சிறப்பு பொதுக்குழு கூட்டம் எதுக்காக கூட்டப்பட்டது? அது ஒரு பிரேக். இந்த மாதிரி ஒரு சம்பவம், கரூர் துயர சம்பவம் நடந்துருச்சு, இதில் ஒரு பிரேக் ஆயிடுச்சு. ஸோ அவர்களோட தொண்டர்கள், கழக தோழர்கள் எல்லாருமே கொஞ்சம் நெகட்டிவிட்டின்னு சொல்ல முடியாது, டவுனாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் நடந்துச்சுன்ட்டு டவுனாக இருக்காங்க. அப்போ அந்த பாயிண்டில் பார்க்கும்போது அந்த கட்சியோட ஃபல்க்ரம் யார், முகம் யார்? விஜய் தான். இப்போ நம்ம தான் ஆதரவாக ஒரு மாதமாக பேசுகிறோம், போகிறோம், வரோம், என்ன பண்ணாலும் எடுத்து உண்மையை சொன்னாலும் எதை செஞ்சாலும் யார் சொல்லணும்னு இருக்குல்ல. ஸோ சொன்னால் தான் அதுக்கான மரியாதை, அதற்கான ஒரு தகுதி இருக்குது.
சொல்ல வேண்டியவங்க சொன்னாதான் கரெக்டா இருக்கும். ஆமா,
ஸோ அப்போ இருக்கும்போது ஓகேடா காமேஷ்னா சொல்லியிருக்காரு, ஓகேடா முஸ்தபா சொல்லியிருக்காரு, ஓகேடா அவர் சொல்லியிருக்காரு, ஓகேடா இவர் சொல்லியிருக்காருன்ற தாண்டி அது விஜயண்ணாவும் பொதுச் செயலாளரும் எடுத்து பேசும்போது, ஆதவ் ப்ரோ எடுத்து பேசும்போது, அது தலைமை எடுத்து பேசும்போது அவங்களுக்கு அது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு 5 கிலோமீட்டர் ஸ்பீடில் இப்போ ஓட்டிகிட்டு இருந்தவன், வண்டி ஓட்டிகிட்டு இருந்தவன் இப்போ 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுவான் அந்த பேச்சை கேட்டதுக்கப்புறம். அதுதானே கணக்கு. ஸோ அதுக்காக கூட்டப்பட்ட கூட்டம் தான். அந்த கூட்டத்தில் வேற என்ன, எங்க அரசியல் பண்ணா அப்படின்னு அவியலா பண்ணுவாங்க, அதுதான் பேசுவாங்க.
ஸ்டேஜ்ல வந்து சினிமா டைலாக்ல ஆதவ் அர்ஜுனா அண்ணன் அவங்க பேசுனதை கூட சொன்னாங்க. செந்தில் பாலாஜி அவர்களை ரவுடிங்கிறாரு, 6 மாசத்துக்கு அப்புறம் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சினிமா டைலாக்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஏன் ஒரு கரூர்ல இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் அவங்க வந்து பேசும்போது வந்து நிறைய விஷயங்களை அவங்க மாத்தி இருக்கணும், ஆனா மாத்தல, மறுபடியும் அதே போலதான் அவங்க நடந்துக்கிறாங்க. இதுல இருந்து ஒரு அரசியல் அனுபவம் யாருக்கு இருக்குன்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் போகுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, 75 வாரமே ஆன என்ன ஒரு கட்சிக்கு பக்குவம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்றீங்க. 75 வருஷ கட்சி, ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு இன்று இப்போ நம்ம பேசுகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கல்யாணத்தில் அவர் பேசினது என்னது, அது எந்த பாஷைன்னு எனக்கு புரியல. அது என்ன பாரம்பரிய சமஸ்கிருதத்துலேருந்து வந்துச்சா? திமுகவை ஒருத்தான் கூட தொட்டு பார்க்க முடியாது, தொட்டான் கெட்டான்லாம் என்னோ பேசிக்கிறாரு. இது என்ன டைலாக்? இது சினிமா டைலாக் இல்லையா? அப்போ எல்லாமே தமிழ் தானேங்க. அது என்ன தமிழுக்குன்னு சினிமா டைலாக்குன்னு தனியாக ஏதாவது ஒரு பாஷை இருக்கா? தமிழ் தானே பேசுகிறாங்க. அப்போ இதை நான் சொல்லட்டுமா? முதலமைச்சர் இப்படி பேசி, அது என் கல்யாணத்தில் போயிட்டு இவராவது ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் தன் தொண்டர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறாரு. உங்களை கல்யாணத்துக்கு எது கூப்பிட்டாங்க? திமுகவை யாரும் தொட்டு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிற பஞ்சு டைலாக்கா, இல்லை அந்த மணமக்களையும் மணமகனையும் வாழ்த்துறதுக்கா? சரி விடுங்க, அது மோகன்னு சொல்லுவாங்க, அது சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுக்கணுன்ற ஒரு தலையெழுத்து இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? எதிர்த்து கேட்கறது தானேங்க எங்களுக்கு பிரச்சனையே. இவ்வளோ நாள் எவனும் எதிர்த்து கேட்கல, எல்லாரும் புத்திசாலிகள். இன்று எதிர்த்து கேட்குறாங்க அப்படின்னு தற்குறிகளாக மாறிட்டோம். இருந்தாலும் நாங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருப்போம், தொடர்ந்து கேட்போம், இன்னும் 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 பயங்கரமாக கேட்போம்.
ஸோ எல்லாருமே வந்துட்டு இப்போ தனித்து போட்டி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இபிஎஸ் ஐயா அவர் வேலையை பார்க்க போயிடுவாரு, டிஎம்கே அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இப்போ தவெக வந்துட்டு இதுக்கப்புறம் இப்போ வந்து நிர்வாகி குழு புதுசாக இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயத்துல அவங்க கவனம் செலுத்தணும், நிறைய விஷயங்கள் அவங்க ஸ்ட்ராங்காக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
2026 ஜெயிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அது தெரியும், அது ஒரு பக்கம் அது அந்த வேலை நடந்துட்டு இருக்கு, அது தெரியும்.
அவ்வளோதான். இல்லை, இப்போ ஒரு முதலமைச்சர், ஒரு கவுன்சிலர் கூட ஆகாத ஒரு கட்சியை பார்த்து நேற்றைக்கு ஆரம்பித்த கட்சியெலாம் நாளைக்கு வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறான், திமுகவை ஒரு கொம்பனாலையும் தொடக்கூட முடியாது அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்போ என்ன காட்டுது? எந்த அளவுக்கு தவெக ஸ்ட்ராங்காக இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கு இவங்க எல்லாருக்குன்னு காட்டுது. இது வரைக்கும் இத்தனை அரசியல் வரலாற்றிலேயே, அவங்களோட 55 வருஷ அரசியல் வரலாற்றிலேயே அதிமுக கூட்டணி சேர்ந்திருக்கு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கல. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, பவன் கல்யாண் ஃபார்முலாவை விஜய் கடைப்பிடிச்சாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவரு சொல்கிறாங்க. ஸோ இவங்க இன்னும் கூட்டணிக்கே வரல, எதை பற்றியும் பேசலை. ஆனால் பாஜகன்ற ஒரு கட்சி 3 கேபினெட் ரேங்க் வரைக்கும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. கேள்விப்பட்டேன், நமக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, பட் கொடுக்க கூட ரெடி அவர் வந்தாருனான்ற போது. அப்போது நேற்று வரை திமுக தான் என் எதிரி, இந்த 2 திராவிட அரசியலை ஒழுகிட்டு என்னோட தமிழ் சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய, உலகமே வியந்து பாராட்டக்கூடிய முன்னோடியான என் தமிழ் சமுதாயத்தை தூக்கி நிறுத்த நான் வந்திருக்கேன்னு சொன்ன ஒருத்தர் இன்னைக்கு எல்லாத்தையும் மறந்துட்டார் அந்த அரசியல் கட்சி தலைவர். தினம் விஜய் நான் வந்து வந்து ரெட்டு கலர் சொக்கா போட்டானா ஒரு கத்துறது, பிளாக்கு கலர் பிளான்ட்டு போட்டால் ஒரு திட்டுறது, என்ன அவர் போட்டிருக்கிற என்ன பத்தியா முடிப்பார் இப்படி நிற்கிது பார், வலது கை ஏன் இப்படி தூக்குனாரு, இடது விரல ஏன் இப்படி தூக்குனாரு அப்படின்னு விமர்சனம்.
ஏன் அவ்வளவு தூரத்துக்கு நோட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
பயம், வேற என்ன சொல்ல முடியும்? எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம், என்னடா வந்து அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுவான் போல இருக்கே. இப்போ யாராவது தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியில் இருக்கிறான்.
ஆமா,
இப்போ யாராவது இதை பற்றி பேசுகிறாங்களா?
இல்ல பேசல.
ஏன் பேசலை? இதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலையோ எந்த பயத்தையோ கொடுக்கல. அது 10 வருஷம் கழிச்சு இருக்கும். இன்றைக்கி எப்படி தவெக இருக்கோ 10 வருஷம் கழிச்சு தாய்க்காவும் இருக்கும். அந்த பவருக்கு நாங்கள் வரும்போது இளைஞர்கள் அன்றைக்கி ஒரு பெரிய படையாக நிற்கும் போது அது வேறு மாதிரி இருக்கும். அதை விட்டுருவோம், பாயிண்ட்டுக்குள்ளே வரேன். ஏன் பேச, ஏன்னா மற்ற எந்த கட்சியும் நம்ம சொல்லக்கூடாதுனாலும் எங்கள் கட்சியை நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
வேற ஒரு கட்சி, அது வேற ஒரு கட்சி இந்த கட்சியை பற்றி பேசுகிறாங்களா அவங்கள சிரமப்படுத்துகிறா தான். என் கட்சியை நான் பண்ணிக்கலாம், ஏன்னா யார் எந்த தடங்களும் செய்ய முடியாது. அது என்னோட கட்சி, நாங்களுக்கு ஆரம்பிச்சது, நான் பேசிக்கலாம். என்ன அது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்ல வரேன், நான் சிரமப்படுத்துறதுக்குல உதாரணத்துக்கு சொல்ல வரேன். பேசுகிறாங்களா? பேசல. ஆனால் தவெக பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னா அதுதான் the power of விஜய்ன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்போது அவர் இவங்களை எல்லாரையும், அது 75 வருஷ கட்சியாக இருக்கட்டும், 75 மாத கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், எல்லா கட்சிக்கும் ஒரு சும்மா சொப்பனமாக நிற்கிறாருன்றது மட்டும் தெளிவாக தெரியுது.
ஓகே. அவரை சுத்தி இருக்கிற ஆளுகள்லாம் சரியில்லை, அவங்களெல்லாம் மாத்தணும். அவங்க சொல் பேச்சு கேட்டுதான் இவ்வளோ பெரிய ஒரு கரூர்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. அவருக்கு ஒருத்தர் ஆலோசனை சொல்றாரு, அவர் தவறான ஆலோசனைகள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற கருத்துகளுமே வந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஒரு உள்கட்சிக்குள்ளே நடக்கிற வியூகங்களை எடுத்து பேசுகிற தகுதி நமக்கு யாருக்குமே கிடையாது. எனக்கு இல்லை, யாருக்குமே கிடையாது. முதல்ல கேள்வி கேட்குற நீங்கள் கேட்கலாம், ஓகே ஃபைன், ஏன்னா அது கேள்வி. ஆனால் அதற்கான பதில் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, இது அப்படி, அது இப்படி, இது இப்படி தான் இருக்கணும், அது அப்படி தான், அது சொல்லக்கூடிய தகுதி நமக்கு யாருக்குமே இல்லை. முடிவெடுக்கிற உரிமையும் தகுதியும் விஜய்நாக்கு மட்டும்தான் இருக்குது. அவர் எடுக்கும் முடிவு சரியாக இருக்கும்னு அவர் நம்புறாரு, அவர் எடுக்கிறாரு. அதனால் அதில் இருக்கிறது எதுவுமே வந்து இது சரி, அது தவறு, இது இப்படி நடந்துச்சு, இது அப்படி நடந்திருக்கலாம், இல்லை இப்படி போகாமல் இப்படி போயிருந்துருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அவர் கரூர்லேருந்து கிளம்பிட்டார்.
அவர் கிளம்பும்போது ஏதோ 1-2 உயிர் சேதம் தான் நினச்சிருக்காரு. திருச்சி வந்து சென்றடைறதுக்குள்ள 41 30 பேர், அப்போ கூட 41 இல்லை, அப்போ 30 பேர் தான், 30 உயிர்கள் போயிருக்கு. சென்னை வந்து சேர்றதுக்குள்ள 41 உயிர்கள் போயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு அங்கேருந்து கிளம்பிட்டீங்க, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லை, உங்களுக்காக வந்தவங்களை இப்படி பண்ணிட்டீங்களே, வர வர அதுதான் நானே தானே வைக்கிறேன் அந்த கேள்வியை, நான் சொல்லி தான் வைக்கிறேன்.
அதைத்தானே சொல்றாங்க.
இப்படியெல்லாம் சொன்ன விமர்சனம். ஒரு வேளை அவர் இந்த உயிர்களை வந்து போயிடுச்சு, இது என்னன்னு நான் பார்க்கணுன்ட்டு ஜிஹெச்சுக்கு போயிட்டார். அங்கே ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அசம்பாவிதம், கூட்டம் நெரிசல்ல என்னமோ தள்ளுமுள் நடந்து ஒரு 410 பேர் இறந்துட்டான் வச்சுக்கோ அந்த இடத்துல. அப்போது இந்த 41 உயிரை பார்க்க போய் ஒரு 410 பேர் மீண்டும் ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு வச்சுக்கிங்க, என்ன பேசியிருப்பீங்க இங்கெல்லாம்? என்ன சொல்லியிருப்பீங்க?
கண்டிப்பா அவர் போயிருக்கலாம், எதுக்கு அங்க இருந்தாரு, போயிருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க.
இல்லை இல்லை விஜய் நான் பண்ணது கரெக்டு தான்,
எதுக்கு இப்ப இங்க இவர் இருந்து என்ன பண்ண போறாருன்னு பேசியிருப்பாங்க.
ஆ சிம்பிள். இவன் டாக்டரா 41 உயிரை காப்பாற்ற போகிறா, 100 பேர் படுத்துருங்க, அறிவு வேணா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஏற்கனவே 41 உயிர் உன்னை பார்க்க வந்தானே போச்சு, நீ மாட்டுன்னு போயிட்டாங்க, நின்னானா திருப்பி நான் இந்த 410 உயிர் எவன் பொறுப்பு? இந்த மூளை கூட கிடையாதா அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? அவ்வளோதான். அப்போ ஆஸ் சிம்பிள் அஸ் that. அப்போது ஒரு டெசிஷன் அவர் எடுக்கிறாரு அப்படின்னா அவர் தான் எடுக்கிறாரு அந்த டெசிஷன். நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரியும். பொதுச் செயலாளர் புசியானந்தனா இருக்கட்டும், இல்லைனா சஃபாலஜிஸ்ட்டு ஆதவ ஐ மீன் ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், ஆதவ ப்ரோவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நீங்கள் எடுத்தீங்கன்னா வெங்கட்ராமன் சார், பொருளாளர் வெங்கட்ராமன் சாராக இருக்கட்டும், இல்லைன்னா ப்ரொபகண்டா அருண் ராஜா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே உட்காந்து பேசி கலந்துட்டு கடைசியாக எடுக்கிற டெசிஷன் அவர் தான். ஸோ அதனால் ஒருத்தரை குறை சொல்லணும் அப்படின்னா இவ்வளோ நாள் புகழ் வந்துச்சுல்ல, கொண்டாடினாங்கல்ல, அந்த புகழும் விஜயனாவே சேரும். ஒருவேளை தூத்துனாங்க அப்படின்னா அந்த தூத்தலும் விஜயனாவை தான் சேரும். ஸோ அப்போது டெசிஷன் மேக்கிங் அவர் எடுக்கிற டெசிஷன் கரெக்டாக இருக்குன்னு தான் பார்க்குறேன். ஏன் கரெக்டாக இருக்குன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை அவர் தவறாக எடுத்திருந்தா அந்த இடத்துல ஓடிட்டு போனான்னு சொன்னது சில வாடகை வாயிர்கள் தான். மக்கள் யாரும் சொல்லலையே, ஒரு மக்கள் கூட சொல்ல. ஏன் சொல்லலை அப்படின்னா, அந்த துயர சம்பவத்தில் நடந்த அந்த வீட்டுக்கு நாங்கள் நேர்லேயே போய் பார்த்து பேசிட்டு வந்தோம். 2 நாள் நாங்கள் தான் இருந்தேன். எல்லாரும் 2 வீடை தவிர பாக்கி எல்லார் வீட்டுக்கு நான் போனேன். ஆல்மோஸ்ட் அத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வந்தேன். எல்லாரையும் பார்த்துட்டோம். யாருமே வந்து அவரை தவறுன்னு சொல்லவே இல்லை. அப்போது அவர் ஏன் விட்டுட்டு போனாருன்னு சொல்ல, அவரால் நடந்ததுன்னு சொல்ல, அவர் விட்டுட்டு போனதுக்காக தவறும் யாரும் சொல்ல. ஏங்க சரி நடந்துச்சுங்க, அவர் ஏங்க போனார், எங்களுக்கு நின்று பார்த்துருக்கணும் இல்லைங்க, அதையும் சொல்லலை. அப்போது அவர் எடுத்த டெசிஷன் கரெக்டு. நம்மளை விட பாதிக்கப்பட்டவனு தானே துயரம் ஜாஸ்தி. அப்போ அவனே அதை அக்செப்ட் பண்ணுறான்னா, அப்போ அவனே அதை உணர்றான், அதோட நிலைமை என்ன, அங்கே நடக்கிற கள சூழல் என்னன்றதை அவன் உணர்ந்திருக்கான்னா அதை நம்ம வரவேற்கணும், மதிக்கணும். அப்போ விஜய் நான் எடுத்த முடிவு கரெக்டு. இதை எடுக்க சொன்ன புசியானந்தனோ ஆதவ் அர்ஜுனாவோ இல்லை ஜான் சாரோ யார் இந்த டெசிஷனுக்கு இதை மாதிரி ஐடியா கொடுத்து பண்ணாங்களோ அது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படுறதா பார்க்கணும்.
ஓகே, கொள்கைன்னு அந்த கொள்கை ரீதியாக என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிற நேரம் திமுகவுக்கும் தவெகவுக்கும் கொள்கை ரீதியா என்ன தொடர்பு இருக்கு? எதுக்கு எல்லாத்துக்கும் திமுகவே வந்துட்டு விஜய் அவர்கள் கையில எடுத்துக்கிறாரு? திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டிங்கிறாரு. ஸ்டேஜ்ல பேசினா கூட திமுகவை பத்தி தான் அவங்க டீமே பேசுது அப்படிங்கிற விஷயங்களும் பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
திமுக தான் அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாருங்க, புரியுதா? திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி. அரசியல் எதிரி கூட கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொல்லி தவெக.
தவெக
அப்போ அவங்கள நோக்கி தாங்க பயணிப்பாங்க. இந்த இடத்துல திமுக அதிமுக மாதிரியோ பாஜக மாதிரியோ இல்லை மற்ற கட்சி மாதிரியோ தீய சக்தி திமுகவை அழிக்க நாம் அனைவரும் ஒன்று சேரணும்னு வரல. தயவுசெய்து அதை புரிஞ்சுங்க எல்லாரும். அவர் இந்த இடத்துல ஒருவேளை திமுக இல்லாமல் அதிமுக ஆட்சியில் இருந்தது மூணாவது முறையாக இந்த டைம் இப்போ திருப்பி எடப்பாடி ஜெயிச்சு சீஃப் மினிஸ்டர் ஆனார்னா எடப்பாடி தான் எதிர்த்திருப்பார். அவரோட எண்ணம் திமுகவை அழிப்பதோ அதிமுகவை அழிப்பதோ பாஜகவை அழிப்பதோ அவளி இந்த கட்சியெல்லாம் அழிக்கணுன்ற எண்ணத்துக்காக அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. புரியுதா? அவர் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். இன்ஃபேக்ட் மாற்றம் இல்லை, அதுக்கு அடுத்தபடி தீர்வை நோக்கி பயணிக்கிறார். இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, நான் வந்து அந்த தீர்த்து கொடுப்பேன், இதற்கான வேலைகள் என்னவோ அதை செய்யணும்னு அதை நோக்கி தான் அவர் பயணிக்கிறார். அதனால திமுகவை வந்து ஆட்சியிலேருந்து எடுக்கணும்னு அதிமுக ஆட்சியில் உட்காத்தி வைக்கணும்லாம் அவர் சினிமா விட்டுட்டோ இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஒரு ஒரு நினச்சி பார்க்க முடியாத இடத்த தூக்கி போட்டு வரல. மக்களுக்கு சேவை செய்யணும், இந்த தமிழக மக்களுக்கு என்னால் முடிந்ததை இந்த அளவுக்கு என்னை கொண்டாடின மக்களுக்கு ஒரு நன்றி விசுவாசமாக அவர் ஒரு முன்னெடுத்திருக்காரு. அதை நோக்கி தான் பயணிக்கிறதா நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா இந்த கேள்வி நான் கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு தெரியல, இருந்தாலும் நான் கேட்கிறேன். கரூர்ல இருந்து மக்களை மாமல்லபுரத்துக்கு வர சொல்லி மீட் பண்ண அந்த விஷயம் வந்துட்டு பெரிய அளவுல வந்துட்டு என்னமோ பண்ணக்கூடாத குற்றம் பண்ண அளவுல வந்து பெரிய விஷயமா பேசப்பட்டது. அதை சில பேர் ட்ரோலும் பண்ணாங்க. இந்த ஏஐல சில விஷயங்கள் பண்ணி மாமல்லபுரத்தை மகாபலிபுரம் அப்படிங்கிற சில விஷயம்லாம் மாத்தி இந்த மாதிரியெல்லாம் நடந்தது. அது அந்த நேரத்துல உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த விஷயம் பார்க்கும்போது?
வன்மத்தின் உச்சமாக இருந்துச்சு, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. நீங்கள் யாரை சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்கன்னு தெரியும். அவர்களெல்லாம் பேசுகிற தகுதி கூட கிடையாது. அது விட்டுருவோமே, அது அதாவது அது ரொம்ப நம்ம வந்து அந்த அளவுக்கு கீழே இறங்கி போவேணான்னு பார்க்குறோம். ஒரு அசிங்கம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம்?
தாண்டி போயிடும்.
அவ்வளோதான். ஒன்று ஒதுங்கி போயிடுவோம், தாண்ட கூட மாட்டோம், ஒதுங்கி போவோம். தாண்டுற பழக்கம் கிடையாது. அந்த அசிங்கத்தை பார்த்தா தாண்ட மாட்டோம், ஒதுங்கி போயிடுவோம், பக்கத்தில் கூட போக மாட்டோம்ல. அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதெல்லாம் வன்மத்தின் உச்சம். அதனால் காலம் பதில் சொல்லும் எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சிஸ்டர்.